உங்களை சிந்திக்க வைக்கும் சீர்திருத்த திருநாள் அக்டோபர் 31. ஆசிரியர் ஏ. அருள்நேசன். உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால் இது கிறிஸ்தவத்தை மட்டுமல்ல, முழு வரலாற்றையும் புரட்டி போட்ட ஒரு நாள் என்று தான் சொல்ல வேண்டும். மார்ட்டின் லூத்தர் என்ற சாதாரண ரோமன் கத்தோலிக்க மதத்துறவி ரோமன் கத்தோலிக்க மதத்தின் அதிகாரத்திற்கு எதிராக பொறுக்க முடியாமல் துணிச்சலோடு செய்த ஒரு செயல். அந்த செயல் பல நன்மைகளுக்கு வித்திட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் தனிநபர் உரிமை, சுதந்திரம், கல்வியின் பரவல், எழுத்தறிவு மற்றும் அரசியல் பொருளாதார மாற்றம் போன்ற காரியங்களுக்கு லூத்தரின் இந்த செயல் தொடக்கமாகவும் உந்துதலாகவும் இருந்தது. இதனால் உலகத்திற்கு என்ன நன்மை என்று சிந்திக்கப் போவதில்லை. அது நமக்கு எந்த பயனும் கொடுக்காது. மாறாக தேவனின் பராமரிக்கும் கிருபை தமிழ்நாட்டின் மூலை முடுக்கில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த பாவியையும் ஏழையுமான என்னையும் சந்திக்கிறதற்கு ஆரம்ப கட்டமாக இருந்த ஒரு வரலாற்று நிகழ்வை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த நல்ல நாளில் நான் சந்தோஷப்படுகிறேன். நான் சொல்லுவது அனைத்தும் உண்மை என்பதை நான் முழு நிச்சயமாக நம்புகிறேன். நான் இப்போது உங்கள் மன எண்களை 16ஆம் நூற்றாண்டிற்கு அழைத்து செல்கிறேன். இப்போது உங்களை அந்த கூட்டத்தோடு இணைத்து கொண்டவர்களாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து சிந்திப்போம். உண்மையில் அன்று என்னத்தான் நடந்தது? மனிதர்கள் ரட்சிப்பை கண்டு கொள்வதற்காக இந்த எளிமையான வழியை ரோம கத்தோலிக்க மதத்தின் சடங்குகளும் முறைமைகளும் குழப்பி வைத்திருந்தது. அன்று போப் என்று சொல்லப்பட்ட திருச்சபை தலைவர்கள் தங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தார்கள். அவர்களை மத தலைவர்கள் என்று சொல்லுவதை விட ஒரு சக்தி வாய்ந்த அரசன் என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு அரசியலில் ஆதிக்கம் செலுத்தினார்கள். ரோமன் கத்தோலிக்க மதத்தின் சபை அதிகார பதவிகளை விலை கொடுத்து வாங்கப்பட்டன. வேதத்தை படிக்காத மனிதர்களும் பணத்தை கொடுத்து பெரும் பதவிகள் பெற்றனர். பல ஆயர்களும் குருக்களும் ஒழுக்கமற்ற வாழ்க்கையை வாழ்ந்தனர். போப்பாண்டவரை தேவனின் பிரதிநிதி என்றும் அவர் சொல்லுவதே இறுதி அதிகாரம் என்றும் பார்க்கப்பட்டது. சாதாரண மக்கள் வேதத்தை படித்து புரிந்து கொள்வதற்காக எடுக்கப்பட்ட முயற்சிகளை எவ்வளவு அடக்க முடியுமோ அவ்வளவு அடுக்கினார்கள். உண்மையை சொல்ல வேண்டுமானால் நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வேத புத்தகம் இரத்தத்தால் மொழிபெயர்க்கப்பட்டது என்று சொன்னால் அந்த வார்த்தை மிகையாகாது. இதை செய்த தேவனுக்கே மகிமையுண்டாகட்டும். இந்த சூழ்நிலையில் மார்ட்டின் லூத்தர் கத்தோலிக்க திருச்சபையின் சில நடைமுறைகள் வேதாகமத்தின் போதனைகளிலிருந்து விலகி செல்கின்றன என்பதை உறுதியாக நம்பினார்.
குறிப்பாக அவர் பாவமன்னிப்பு சீட்டுகள் விற்பதை எதிர்த்தார். இந்த சீட்டுகள் வாங்குவதற்கு ஒருவர் பணம் செலுத்துவதின் மூலம் தன்னுடைய அல்லது இறந்து போன ஒருவனுடைய பாவங்களுக்கு கிடைக்கப் போகும் தண்டனையிலிருந்து அவர்களை விடுவிக்க முடியும் என்று ரோமன் கத்தோலிக்க திருச்சபை உறுதியளித்தன. இந்த சீட்டுக்கள் திருச்சபையின் புதிய கட்டுமான பணிகளுக்கு நிதி திரட்ட பயன்படுத்தப்பட்டன. இந்த செயல் தேவனின் இலவச கிருபையால் கிறிஸ்துவின் மூலம் கிடைக்கக்கூடிய இரட்சிப்பை எந்த அளவிற்கு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு கொச்சைப்படுத்தியது. மேலும் இது மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு மற்றும் கிருபை ஆகியவற்றின் உண்மையான அர்த்தத்தை குறைத்து மதிப்பிடுவதாக இருந்தது. இது அவருக்கு மனக்கசப்பை ஏற்படுத்தியது. வேதத்திற்கு புறம்பான ரோமன் கத்தோலிக்க மதத்தின் இந்த அடாவடித்தனத்தை அவரால் பொறுத்து கொள்ள முடியாமல் பொங்கி எழுந்தார். நிச்சயமாக மரணம் வரும் என்று நினைத்தார். ஆனாலும் தன்னை அடக்கிக் கொள்ள முடியாமல் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி 1517ஆம் ஆண்டில் ரோமன் கத்தோலிக்க மதத்தின் தவறான போதனைகளுக்கு எதிராக தன்னுடைய 95 அறிக்கைகளை விட்டன்பர்க் கோட்டை தேவாலயத்தின் கதவில் ஆணியடித்து மாட்டினார். இப்படியான தைரியத்தையும் நெஞ்சுரத்தையும் கொடுத்தார். லூத்தருக்கு முன்பு எத்தனையோ மக்கள் வேதத்தை மொழிபெயர்த்ததற்காக கொடூரமாக கொல்லப்பட்டனர். ரோமன் கத்தோலிக்க மதத்திற்கு எதிராக பேசுபவர் அனைவரும் மரண தண்டனைக்கு உள்ளானார்கள். இந்த அறிக்கைகளின் மையக்கருத்து என்னவெனில், பாவ மன்னிப்பு சீட்டு வழங்குவதாலோ சடங்குகளாலோ அல்ல, விசுவாசத்தின் மூலம் பாவத்திலிருந்து மனம் திரும்புவதின் மூலம் மட்டுமே ஒரு மனிதன் தேவனின் மன்னிப்பை பெற முடியும் என்பதே. இந்த கருத்துக்களின் மூலம் திருச்சபையுடன் விவாதித்து சீர்திருத்தம் கொண்டு வருவது தான் லூத்தரின் நோக்கமாக இருந்தது. ஆனால் சர்வத்தையும் ஆண்டு நடத்துகிற தேவனின் திட்டம் வேறாக இருந்தது. ஏன் நிச்சயமாக லூத்தரே இப்படி நடக்கும் என்று சிந்தித்திருக்க மாட்டார். அச்சகத்தின் உதவியால் இந்த 95 அறிக்கைகள் லத்தீனிலிருந்து ஜெர்மன் மொழியில் வேகமாக மொழிபெயர்க்கப்பட்டு ஐரோப்பியா முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியது. ஒரு சாதாரண மத விவாதமாக தொடங்கி இறுதியில் புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தம் என்ற ஒரு மாபெரும் இயக்கமாக மாறி உலகத்தின் வரலாறு, மதம் மற்றும் சமுதாயத்தின் போக்கையே நிரந்தரமாக மாற்றியமைத்தது. சீர்திருத்தவாதிகளான மார்ட்டின் லூத்தர், ஜான் கால்வின் மற்றும் பல கத்தோலிக்க திருச்சபையின் போதனையிலிருந்து விலகி கிறிஸ்தவ நம்பிக்கையின் முக்கிய அம்சங்களை மீண்டும் வேதாகமத்தின் அடிப்படையில் நிலைநிறுத்தினர். இந்த கொள்கைகள் பொதுவாக லத்தீன் மொழியில் 5 சோலாக்கள் என்று அறியப்படுகின்றன. சோலா என்றால் மட்டுமே அல்லது தனியாக என்று பொருள்.
இவைகள் புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவத்தின் அடித்தளமாக கருதப்படுகின்றன. இந்த ஐந்து கொள்கைகளும் இரட்சிப்பு எங்கிருந்து வருகிறது, அதன் அதிகாரம் என்ன, அதன் நோக்கம் என்ன என்பதை தெளிவாக வரையறுத்தன. அவை வேதம் மட்டுமே, கிறிஸ்து மட்டுமே, கிருபை மட்டுமே, விசுவாசம் மட்டுமே, தேவனுடைய மகிமை மட்டுமே. சுருக்கமாக சொன்னால், 1. விசுவாசம் மற்றும் நடைமுறை வாழ்க்கைக்கு வேதாகமம் மட்டுமே போதுமான பிழையற்ற இறுதியான அதிகாரமாகும். திருச்சபையின் மரபுகளோ போப்பாண்டவரின் தனிப்பட்ட போதனைகளோ வேதத்திற்கு முரணாக விசுவாசியை ஆளக்கூடாது. இரண்டாவது, இயேசு கிறிஸ்து மட்டுமே தேவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் உள்ள ஒரே மத்தியஸ்தர். மரியாளோ இயேசுவின் சீடர்களோ அல்லது வேறு எந்த மனித அதிகாரத்தின் மத்தியஸ்தமும் தேவையில்லை. ரட்சிப்பு கிறிஸ்து செய்த சிலுவை பலியின் மூலம் மட்டுமே கிடைக்கிறது. மூன்றாவது, ரட்சிப்பு என்பது முழுக்க முழுக்க தேவனின் இலவசமான கிருபை. மனித முயற்சிகளோ மனிதனின் தனிப்பட்ட தகுதியிலோ அல்லாமல் தேவனின் இரத்தத்தால் மட்டுமே இது வழங்கப்படுகிறது. ரட்சிப்பை எந்த மனிதனும் சம்பாதிக்கவோ விலைக்கு வாங்கவோ முடியாது. பாவ மன்னிப்பு சீட்டுக்கள் மற்றும் பிற சடங்குகள் பயனற்றவை. நான்காவது, கிறிஸ்துவின் மீது வைக்கும் விசுவாசத்தின் மூலம் மட்டுமே ஒருவர் நீதிமானாக்கப்பட்டு பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறார். ரட்சிப்பை பெறுவதற்கு நற்செயல்களோ சடங்குகளோ தேவையில்லை. கிருபையினால் மட்டுமே ரட்சிப்பு. அதை கிறிஸ்துவின் மீது வைக்கும் விசுவாசத்தின் மூலம் மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். ஐந்தாவது, அனைத்தும் தேவனின் மகிமைக்காகவே செய்யப்பட வேண்டும். ரட்சிப்பின் முழு பணியும் தேவனால் செய்யப்படுவதால் அதற்கான முழு பெருமையும் அவருக்கு மட்டுமே சொந்தமானது. எந்த ஒரு மனிதனுக்கோ திருச்சபைக்கோ மத குருமாருக்கோ அல்ல. தேவனுக்கு மட்டுமே எல்லா மகிமையும் உரியது. உண்மையை சொல்ல வேண்டுமெனில் இந்த போதனைகளே வேதத்தின் சத்தியங்களை சரியாக சமநிலைப்படுத்துகிறது. இந்த போதனைகளே எல்லாவற்றையும் படைத்த தேவனுக்கு முழு மகிமையையும் கொடுக்கிறது. பாவியாகிய மனிதன் கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தின் மூலமாக தாழ்மையோடும் உண்மையோடும் அவரிடம் வரும்போது அவர் அவனை மன்னித்து அவனுக்கு மறுபிறப்பை அளித்து அவனை புது சிருஷ்டியாக மாற்றுகிறார். அவன் இப்போது தன் பாவம் மன்னிக்கப்பட்டதின் உண்மையான சந்தோஷத்தை அறிந்து நன்றியோடு கர்த்தரை துதிக்கிறான். இதில் மனிதனல்ல, தேவனுக்கே எல்லாவித மகிமையும் உண்டாகுகிறது. பொதுவாக சீர்திருத்த தினம் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? இந்த உண்மையை உணர்ந்த மக்கள் திருச்சபையாக கூடி ஆண்டவருக்கு தங்களின் நன்றியை தெரிவிப்பார்கள். விசுவாசிகளோடு ஐக்கியப்பட்டு அந்த நாளை மகிழ்ச்சியாக கழிப்பார்கள். குறிப்பாக மார்ட்டின் லூத்தரின் கர்த்தர் தான் எங்கள் துர்க்கமும் என்ற பாடல் பாடப்படும். மேலும் சீர்திருத்தத்தின் முக்கிய 5 கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு பிரசங்கங்கள் அன்று செய்யப்படும். இந்த சீர்திருத்த தினத்தை நினைவு கூறும் நாங்கள் கால்வினிஸ்டுகளே, ஹைப்பர் கால்வினிஸ்டுகள் அல்ல. அநேகர் இன்று கால்வினிஸ்டுகளை தவறாக புரிந்திருக்கிறார்கள். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆளுகைக்கு தர வேண்டிய கனத்தையும் மகிமையையும் கொடுத்து மனிதனின் பொறுப்பையும் கடமையையும் தொடர்ந்து சுட்டிக்காட்டும் நாங்கள் உண்மையில் சுவிசேஷம் அறிவிப்பதற்காக அதிக பிரயாசப்படுகிறோம். எல்லாமே தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி மனிதனின் பொறுப்பை தட்டி கழிக்கும் ஹைப்பர் கால்வினிஸ்டுகள் நாங்கள் அல்ல. உண்மையை சொல்ல வேண்டுமானால் நவீன மிஷனரிமார்களின் தந்தை என்று கருதப்படும் வில்லியம் கேரி, அமெரிக்கா இந்தியர்களுக்கு மிஷனரியாக சென்ற டேவிட் பிரைனாட், பர்மாவிற்கு மிஷனரியாக சென்ற அடோனிராம் ஜட்சன் போன்றோர் இந்த போதனைகளை நம்பியவர்களே. முடிவாக இந்த சீர்திருத்த திருநாளில் இந்த செய்தியை கேட்ட நீங்கள் உங்களுடைய நிலைமையை சற்று சிந்தித்து பாருங்கள். உண்மையாகவே வேத வசனங்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள சுவிசேஷம் உண்மையானது, எளிமையானது, பாவியாகிய மனிதனுக்கு சமாதானத்தை கொண்டு வரக்கூடியது. அன்று ரோமன் கத்தோலிக்க மதம் வேதத்தை மக்களின் கையில் கொண்டு சேர்ப்பதற்கு பல தடைகளை போட்டது. ஆனால் இன்று வேதம் நம்முடைய தாய்மொழியில் நாம் புரிந்து கொள்ளும் விதத்தில் இருக்கும்போது அதை படித்து அறிந்து உணர்ந்து கொள்ளும் ஞானம் நம்மிடம் இருந்தபோதும் நாம் செய்து கொண்டிருப்பது என்ன? தேவையற்ற அநேக காரியங்களுக்கு அதிக நேரத்தையும் ஆலோசனையையும் செய்கிற நாம் உண்மையான சத்தியங்களை அறிந்து அதன்படி வாழ்வதற்கான வழிமுறைகளை எடுக்காமல் இருக்கிறது எவ்வளவு கொடுமை! இது சாத்தானின் வஞ்சகம். தமிழ் கிறிஸ்தவ சமுதாயம் எவ்வளவு சீரழிந்து கொண்டிருக்கிறது. உணர்ச்சிகளுக்கும் இசைகளுக்கும் சபை கூட்டம் என நடத்தப்படும் பொழுதுபோக்குகளுக்கும் எளிதாக மயங்கி வேதத்தை விட்டுவிட்டது ஏனோ தெரியவில்லை. 3 வயது பிள்ளையை ஆரம்ப கல்வியில் சேர்க்க 3 வருடமாக யோசிப்பவர்கள் நம் ஆத்மீக காரியங்களில் மிகவும் அலட்சியமாக இருக்கிறார்கள். நாம் பயணிக்கிற கப்பலில் ஒரு பெரிய ஓட்டை இருக்கிறது. முடிவில் மரணம் நிச்சயம்.
இன்றைய உலகத்தின் பொழுதுபோக்குகளால் நாம் மயங்கி அதை உணரக்கூட முடியாத ஒரு அவல நிலையில் இருக்கிறோம். கிறிஸ்தவர்களே, தயவு செய்து சிந்தியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். நிச்சயமாக அன்று மார்ட்டின் லூத்தருக்கு தேவன் கொடுத்த தைரியத்தையும் உங்களுக்கும் கொடுப்பார். நீங்களும் மனமாற்றம் அடைவீர்கள். உங்களை சுற்றியிருக்கிற ஆவிக்குரியவர்களை விழிப்படைய செய்யுங்கள். தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும். ஆமீன்.